நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு, துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு?
Priyanka பற்றி சொல்லணுன்னா நிறைய சொல்லலாம்.
நான் எப்பவுமே தனியாக தான் இருப்பேன். எனக்கு இங்கே வந்து ஒரு ஃப்ரெண்டு கிடச்சோடனே அவள் அவள் ரொம்ப கேரிங்காக இருப்பாள், ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணுவாள், ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாள். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். டாப் டென் கண்டஸ்டன்ட் வந்து எல்லாருமே ரொம்ப அழகாக பாடுறாங்க. எல்லா எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு, துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு அது தெளியும் போது நீரு, கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாறு? வெந்த புண்ணு ஆறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. இந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
Sara வந்துட்டு ஒரு மூணு வயசுலேருந்து பாட ஆரம்பித்தா. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவள் பாடின பாட்டு கண்ணம்மா சாங், ரெக்க படத்துலேருந்து பாடியிருந்தாங்க. சும்மா கேள்வி ஞானத்தில் பாடுவாங்க. அப்புறம் அவங்க அப்பா சொல்லிக் கொடுக்கறத வச்சு பாட ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்கூல் அவங்க படித்த ஸ்கூ கோவிட்க்கு அப்புறம் இப்போ படிக்கிற ஸ்கூல் சென்னை மூட்டங்காரச்சாவடியில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்குது. அந்த ஸ்கூல் தான் பெரிய சப்போர்ட் ஆக்சுவலாக, அவங்களோட பிரின்ஸிபல், டீச்சர்ஸ் எல்லாருமே. ஸ்கூல் வந்து நிறைய எந்த ஸ்டேஜ் கிடைச்சாலும் அவங்கள ஏற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் வெளில எங்கே காம்படிஷன் நடந்தாலும் அழைச்சிட்டு போ சொல்லுவாங்க, பெர்மிஷன் நிறைய கொடுப்பாங்க. ஸோ எங்களுக்கு அந்த காம்படிஷன் தான் நிறைய எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துச்சு. அதெல்லாம் தாண்டி இங்கே விஜய் டிவி சேனல் சூப்பர் சிங்கருங்கிற ப்ரோக்ராமில் நிறைய கற்றுக்கிட்டாங்க Sara ஸ்ருதி. ஸோ ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எப்படி எதை என்ன பண்ணணும் எது பண்ணக்கூடாதுங்கிற நிறைய விஷயம் கற்றுக்கிட்டாங்க. இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்கிறதே அப்பா, இவ்வளோ பெரிய ஜட்ஜஸ் முன்னாடி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம், இவ்வளோ ப எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது, அவங்க சொன்னதெல்லாம் என்னெல்லாம் மாற்றிருக்காங்கன்னு அவங்க பாடும் போதே எங்களை எங்களுக்கு தெரியுது.
Sara பற்றி சொல்லணும்னா, ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாள். நான் இதை பண்ணணும்னா அதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருப்பாள். எந்த விஷயம் எடுத்தாலும் சரி. இப்போ இப்போ பாட்டு பாடும்போதே ஒரு விஷயம் வரலன்னா முப்பது ஐம்பது வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி அதை கொண்டு வந்துடுவாள். அதை அவளோட விஷயம் அதுதான். அதே மாதிரி வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேரிங்கான பர்சன் Sara. ஸோ எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் சேர்த்தி அவள் தான் அப்படிங்கிற மாதிரி.
இந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு நிறைய உழைப்பு போட்டிருக்காங்க. என்னென்னா நிறைய இடம் நிறைய காம்படிஷன் அட்டன் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன ஸ்டேஜ் ப்ரோக்ராம் கிடைச்சா கூட ஓடி போய்ட்டு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கோம், பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். அதில் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தியிருக்கோம். அப்புறம் நிறைய ஸ்கூலு நிறைய இடத்துல கிடைக்கல, நிறைய இடத்துல கிடைச்சது.
நிறைய இடத்துல கிடைக்கல நிறைய இடத்துல கிடைக்கல ஸ்டேஜ் கேட்போம், கொடுக்க மாட்டாங்க. அது இல்லாமல் இப்போ நம்ம எங்கேயாச்சும் பீச் போகிறோம், அந்த சின்னதாக அந்த ஓப்பன் பிளேஸில் பாடுவாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட கேட்டாவே ஒரு சமயம் கிடைக்காது. பட் எங்களுக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு யாருன்னா ஆன் the street of சென்னைன்னு சொல்லிட்டு ஓடிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருக்காங்க.
ஒரு டீம்.
ஒரு வாட்டி பெசன்ட் நகரில் வந்து அவங்க பா இது அவங்க வந்து ஸ்ப்ரெட்டிங் ஸ்மைலுன்னு சொல்லிட்டு அவங்களோட இது அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் கேட்டோம் ஒரு சான்ஸு பாடலாமா அப்படின்னு. அப்போ அவங்க கொடுத்தாங்க. அவங்க தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தது. ஸோ அதில் அவங்க அப்பா சாராவும் சாராவும் பா சாராவும் அவங்க அப்பாவும் பாடினாங்க அங்கே தான் முத முதல்ல.
அப்ப நீங்க வந்து சின்ன வயசுலேருந்தே பாடுவீங்களா? நீங்க ஸ்டேஜ் ப்ரோக்ராம் செய்கிறீங்களா?
ஆ சின்ன வயசுலேருந்தே பாடுவேன். ஆமாம்.
இல்லை ஏதாவது மியூசிக் ஷோவில் நீங்கள் பாடுறது அப்படி ஏதாவது இருக்கா?
ம் மியூசிக் சொல்ல பாடி பாடியிருக்கேன். நம்ம இண்டிவிஜுவலாக பொங்கல் செலிப்ரேஷனில் பாடியிருக்கேன்.
தமிழன் டிவியில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன்
அப்புறம் மக்கள் டிவியில் மக்கள் டிவியில் தமிழில் மக்கள் டிவியில் பாடியிருக்கேன்.
மக்கள் டிவியில்
அப்புறம் நீயா நானால வந்துட்டு தத்துவ பாடல்களில் திரைத்துறையில் பங்கு என்ன அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் நான் பாடியிருக்கேன். பாடி வவுச்சர் கூட வாங்கியிருக்கேன் அதில். அப்புறம் அது வா தமிழா வா ப்ரோக்ராமில் இளையராஜா முதுபானம்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியில் நான் பாடியிருக்கேன்.
இப்போ வந்து உரிமைகள் மறுக்கப்பட்ட ஈழத்து மண்ணிலிருந்து உரிமைகளும் திறமைகளும் ஒரு மறுக்கப்பட்ட மலங்கடிக்கப்பட்ட அஹ், அப்படியே நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த ஒரு ஈழத்து மண்ணிலிருந்து ஒரு priyanka என்ற பாடகி வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றார். அப்ப இந்த இதை விடயத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் சொல்லிட்டேன்.
எங்களுக்கு ஆ
priyanka பற்றி சொல்லணுன்னா நிறையா சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி priyanka ஃபேமிலியே ரொம்ப அது ரொம்ப ஒரு ரொம்ப அன்பான ஃபேமிலி ஆக்சுவலாக.
பொலைட்டான ஃபேமிலி, ரொம்ப கைண்ட். ஆமாம்,
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு ஏந்திரிச்சு அப்ரிஷியேட் பண்ணுறது அவங்க ஃபேமிலியாக தான் இருக்கும். அது priyanka அப்பா
அது யாராக இருந்தாலும் அதில் ஒரு விஷயம் என்னென்னா, priyanka அப்பா, நான் இதுக்காக சொல்லலை, priyanka அப்பாவும் சரி அவங்க ஃபேமிலியும் சரி, தான் பொண்ணு பாடுறாங்க அவங்கள மட்டும்தான் அப்ரிஷியேட் பண்ணணும், அவங்கள தான் நம்ம வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. யார் பாடினாலும் ஃபஸ்ட்டு அப்ரிஷியேட் வந்து அவங்களோட தான் இருக்கும்.
கண்டிப்பாக
அவங்க எழுந்திரிச்சு ரொம்ப அதில் அவங்க அவங்க ஃபேமிலியில் உள்ள ஒருத்தவங்க பாடின ஒரு ஃபீல் கொடுப்பாங்க அந்த இடத்துல. அது பெரிய விஷயம். அது அதை வந்து எங்களுக்கு தெரியுது, ஓ ஈழ ஈழத்தமிழ் மக்கள் வந்து இந்த அளவுக்கு அன்பாக இருப்பாங்களாங்கிறது எங்களுக்கு இவங்களை பார்க்க தான் சொல்ல தான் புரியுது எங்களுக்கு.
பெரிய விஷயம். அதுதான் தெரியும். அதே மாதிரி சாராவும் priyankaவும் ரொம்ப க்ளோஸு.
ஆமா. இப்போ ரிஹர்சல் வரோம், இல்லை எங்கே பார்த்தாலும் சரி Sara, அவ அவளும் சரி Sara Sara ன்னு Sara வும் நல்லா க்ளோஸாக இருப்பாங்க. பட்டு அது அதான் இவங்க சொன்ன மாதிரி இவங்க ஃபேமிலி பார்த்து தான் அங்கே இருக்கவங்க இப்படிலாம் இருப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி பாட்டு ஏதாச்சும் ஷோலோட அந்த ரவுண்டு சாங் வெளில வந்துச்சுன்னா priyanka பிளேஸ்லேருந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. இலங்கையிலேருந்து இல்லை நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க.
ஆமாம்,
priyanka பற்றி மட்டும் இல்லை, Sara சேர்த்து போடுவாங்க.
Sara வுக்கும் சேர்த்து போடுவாங்க.
நிறைய பாட்டு,
எந்தெந்த பசங்க கரெக்டாக பாடுறாங்கங்கிறத நோட் பண்ணி போடுறாங்க.
நிறைய சிங்கர்ஸ்.
எனக்கு அதுதான் புரியல, அங்கே உள்ளவங்களுக்கு தமிழில் உள்ள ஸ்லாங்கோ சாங்கோ எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக புரியுதுங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஆனால் படிக்கிற விஷயத்துலேயும் சரி, அவங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கிற விஷயத்துலையும் சரி, புஷ் பண்ண வேணாம். பேரண்ட்ஸ் வந்துட்டு புஷ் பண்ணவே கூடாது. அவங்களோட திறமைகள் என்னவோ அதை அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாலே போதும். ஸோ எல்லா விஷயத்துக்கும் நான் சொல்ல வரல, எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எது அவ சொல்கிற விஷயத்தில் நல்லதுன்னு தோணுதோ அந்த விஷயத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி அவங்கள மேலே கொண்டு வரலாம். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, இதுதான் அதுதான்லாம் கிடையாது, எந்த துறையாக இருந்தாலும் பண்ணலாம்.
நான் வந்து ஓஎம்ஆர்லேருந்து வரேன். என் பேர் சாரஸ்ருதி.
உங்களை சொல்ல அந்த பாடுற திறமை எப்படி வந்துருக்கு?
சின்ன வயசு நான் அப்பா அப்பா பாடுவாங்க. சின்ன வயசுலேருந்து அப்பா பாடுறதை கேட்டு கேட்டு பாட
நீங்கள் முறைப்பட சங்கீதம் படிச்சிருக்கீங்களா?
இல்லை,
எத்தனை வயசுல பாட தொடங்கிருக்கீங்க?
எனக்கு அஞ்சு வயசுலேருந்து.
இந்த விஜய் டிவி செட் வந்து உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
விஜய் டிவி வந்து எங்கே ஆடிஷன் இருந்தாலும் எங்கள் அம்மா என்னை கூட்டிகிட்டு போவாங்க. அவங்கள அவ அம்மாவால் தான் கிடச்சிது.
விஜய் டிவி செட் உங்களுக்கு கிடைச்ச அப்புறம் உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு?
மனநிலை எப்படி இருந்ததுன்றாங்க.
மனநிலை எப்படி இருந்துச்சு உங்களோட?
சொன்னேன் ரொம்ப
ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். அப்பாவுக்கு கிடைக்காத ஸ்டேஜை எனக்கு அப் எனக்கு கிடச்சிருக்குன்னு அப்பாவும் அம்மாவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க.
ஆ, அப்பா ரை பண்ணாரு, அப்பா ரை பண்ணாரு, அப்பா எப்போ ரை பண்ணாரு?
தரேன். ஒரு நிமிஷம்.
அப்பா வந்து நான் வந்து ஒரு
ஒன் ஆறு மாசம் ஆறு மாசம் குழந்தை.
நான் நான் ஒரு சிக்ஸ் மந்த் பேபியாக இருக்கும்போது அப்பா ஆடிஷன் அட்டன் பண்ணாங்க.
Seven double three.
எனக்கு வந்து ஸ்கூலில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. நான் எப்பவுமே தனியாக தான் இருப்பேன். எனக்கு இங்கே வந்து ஒரு ஃப்ரெண்டு கிடச்சோடனே அவள் அவள் ரொம்ப கேரிங்காக இருப்பாள், ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணுவாள், ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாள். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி அவள் ஃப்ரெண்டாக கிடைச்சது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
உங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து போட்டி வரது இல்லையா?
போட்டிலாம்
போட்டிலாம் இல்லை, சாங்கில் தான் போட்டி, மற்றபடி எதுவுமே இல்லை. ஒரு பாடல் பாடு வந்தவள் உன் பாடலாகிறேன், விதி மாறல உன் பாடல் விதி மாற கூடுமா?
நீ கீர்த்தனை நான் பிரார்த்தனை பொருந்தாமல் போகுமா, இது இது என் பல்லவி எப்போது கீதமாகுமோ, இவள்
இவள் உந்தன் சரணம் என்றால் அப்போது ஆகுமோ?
இது இது என் பல்லவி.
ஆனால் நீங்கள் ராயா சார்ல குரலில் குரலில் பாடுவீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். உண்மையாக பாடுங்க.
டாப் டென் கண்டஸ்டன்ட் வந்து எல்லாருமே ரொம்ப அழகாக பாடுறாங்க. எல்லா எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அவ்வளோதான்.
super singer போட்டியில் கலந்துக்கிற, super singer இல்லை, காமனாக காம்படிஷன், சிங்கிங் காம்படிஷனில் கலந்துக்கிற எல்லா பசங்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அவங்க நல்லா பாடணும், இன்னும் நல்லா ஜட்ஜஸ் சொல்கிறதெல்லாம் கேட்டு எவ்வளோ அழகாக அவங்கள இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் அழகாக ப்ரெசன்டேஷன் பண்ண முடியுமோ பண்ணால் சந்தோஷம்.